துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன கூறுகிறார்கள், விவரங்கள் என்ன?
கடந்த ஏழாம் தேதி பார்த்தோம் என்றால் ஆம்னி பேருந்துகள் பொறுத்தவரையுமே தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு இயக்கப்பட்ட நிலையில் கடந்த ஏழாம் தேதி அன்று கேரளா மாநில போக்குவரத்து அதிகாரிகள் தமிழக இந்த ஆம்னி பேருந்துகளுக்கு எழுபது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். இதனை கண்டித்து கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக ஆம்னி பேருந்துகள் முழுவதுமே இந்த கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் முழுவதுமே வேலை நிறுத்தத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பொதுமக்களும் சரி, பல்வேறு தரப்பு மக்களும் சரி பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அந்த வகையில் இந்த தனியார் பேருந்து ஆம்னி பேருந்துகள் பொறுத்தவரையுமே கடந்த ஒரு வாரங்களாக வேலை நிறுத்தத்தில் ஈடுப போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது வரை பார்த்தோம் என்றால் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தொடர்ந்து இந்த பணியாளர்கள் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆம்னி பேருந்தின் சங்கத்தின் துணைத் தலைவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் என்னென்ன இந்த கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். இப்போ இது ஒரு வாரமா வந்து பேருந்து வந்து ஸ்ட்ரைக் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ என்னென்ன பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு இதனால? இப்போ
இப்போ வந்து நம்ம இந்த முக்கியமான பிரச்சனைனா ஆல் இண்டியா பர்மிட்டில் வந்து நம்ம ஸ்டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பர்மிட் வந்ததுலேருந்து நம்ம சாலை வரி வாங்குறோம். பக்கத்து மாநிலமான கர்நாடகா, கேரளாவுக்கு வந்து சாலை வரி வாங்குறதுனால அவங்களும் பொறுமையாக இருந்துட்டு இப்போ வேறு வழி இல்லாமல் கடந்த வாரத்தில் வந்து நீங்கள் இது பண்ண மாதிரி தமிழக பேருந்துகளுக்கு வந்து கேரளாவில் பற்றி சாலை வரி ப்ளஸ் அபராத வரியோடு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பேருந்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வீதம் ஒரு எழுபது லட்சம் வசூலிச்சிருக்காங்க. கர்நாடகாவில் அதே பிரச்சனை தான், கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் டூ க்ரோஸ் கிட்ட நம்ம பேருந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி போன இன்றைக்கி சில வண்டி போன வண்டிகளை இன்றைக்கி பிடிச்சி கர்நாடகாவில் வந்து நம்ம பேருந்துகளுக்கு கிட்டத்தட்ட வரி ப்ளஸ் அபராதம் வசூலிக்கிறாங்க. இப்போ வந்து சபரிமலை சீசன் ஆயிடுச்சு, வண்டியெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி வந்து புறப்பட ஆரம்பிக்குது. இது வந்து கடந்த ஏழு நாட்களாக வந்து நம்ம இன்டர்ஸ்டேட் ஆப்ரேஷன் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். கேரளா பொறுத்தவரை பத்து நாள் ஆப்ரேஷன் ஸ்டாப் பண்ணி ஏழாம் தேதியிலேருந்து கேரளாவுக்கு ஓட்ட முடியல. ஏன்னா ஒரு வண்டி ரெண்டரை லட்ச ரூபா சாலை வரி கட்டி இயக்க வேண்டிய பேருந்துகள் நாலரை அஞ்சு லட்சம் கட்டி இயக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. நாங்கள் தொடர்ந்து மாண்பு போக்குவரத்து அமைச்சரை சந்தித்தோம், அப்புறம் வந்து ஆணையரை சந்தித்தோம். கிட்டத்தட்ட எல்லாம் தொடர்ந்து நாங்கள் தினசரி அரசு பதிலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அரசு இது சம்மந்தமாக பெரிய நடவடிக்கை எடுத்தது மாதிரி எங்களுக்கு ஒன்றும் இதுவரை வரல. அது இன்றைக்கி காலைல கூட மாண்பு தமிழக முதல்வர் வந்து தலையிடணும். ஏன்னா இப்போ இது வந்து தமிழக கேரளாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு நம்ம இந்துஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நிறைய பேர் இங்கேருந்து போக போகிறோம். போகும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக வராமல் முதல்வர் வந்து தலையிடணும்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட இது வந்து இது வந்து இந்த ரெவன்யூக்கு இப்போ அதிகாரியெல்லாம் அதை எப்படி பார்க்குறாங்கன்னா அதை ரெவன்யூ லாஸுக்குன்னு பார்க்குறாங்க. அது தவறு. கிட்டத்தட்ட தமிழக போக்குவரத்து வந்து இருபதாயிரம் வண்டிக்கு இப்போ என்ன வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபா ரெவன்யூ லாஸ் பண்ணுறாங்க. ஐயாயிரம் கோடி ரூபா ரெவன்யூ லாஸ் பண்ணுறாங்க. இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ அரசு வந்து இருபதாயிரம் பேருந்து இயக்குறாங்கன்னா நாங்கள் ஒரு நாலாயிரம் பேருந்து இயக்குறோம். இதுக்கு ஒரு ரெவன்யூ இதிலும் அரசு எப்படி ஐயாயிரம் கோடியில் ரெவன்யூ லாஸ் ஆகுதோ அதே மாதிரி இதுக்கு ஷார்ட் ஃபால்னால் ஒரு இருபது முப்பது லட்சம் முப்பது கோடி வரப்போகுது, அவ்வளோதான் ஷார்ட்ஃபால், பெரிய ஷார்ட்ஃபால் வரப்போதில்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதுக்கு வந்து ஏஐடிபியில் பொறுத்தவரை போன வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தேழு கோடி கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து ஐம்பது கோடி இதுவரை கொடுத்துருக்காங்க. இதை வந்து ரெவன்யூ லாஸுங்க மாதிரி அரசு பார்க்கக்கூடாது. அரசு பேருந்துகள் என்ன நோக்கத்தோடு இயக்குறாங்களோ அதே மாதிரி தான் தனியார் உரிமையாளர்கள் நாங்கள் இயக்குறோம். அரசு அதனால் இந்த தீவிரத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக வந்து இதுக்கு வந்து முடிவெடுக்கணும். நான் அடுத்த கட்டம் போகிறது நாங்கள் இப்போ வந்து இப்படியே விட்டோன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? கிட்டத்தட்ட இப்போ தினசரி கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பயணிகள் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணுறோம். இன்றைக்கி அது மாதிரி பண்ணியிருக்கோம். போன வெள்ளிக்கிழமைலாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பயணிகள் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணுறோம். நாங்கள் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வரை டிக்கெட் கேன்சல் பண்ணலாம். அவ்வளோ வெயிட் பண்ணி கேன்சல் டெய்லி பயணிகள் வந்து பாதிக்கிறாங்க. இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா எங்களுக்கு வேறு வழியே இல்லை. தமிழகம் முழுவதும் பேருந்துகள் நிறுத்தி தான் நாங்கள் அரசு இப்போ இப்போ நாங்களை நிறுத்தணும்னு எதிர்பார்க்குறாங்கிறது தெரியலை. நாங்கள் அரசுக்கு வந்து உறுதுணையாக இருக்கோம். இப்போ பயணிகள் போக்குவரத்தில் சப்போர்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு இன்டர்சிட்டி சென்னை டு கோயம்புத்தூர் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு வண்டி ஓட்டுறோம். அரசு நாற்பது ஐம்பது வண்டி தான் ஓட்டுறோம். கிட்டத்தட்ட போக்குவரத்தில் அரசுக்கு துணையாக இருக்கோம். அதை கருத்தில் வந்து உடனடியாக தமிழக முதல்வர் தலையிட்டு உடனே தீர்வு காணணும். அதுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சார், இப்போ இந்த பணியாளர்கள் பொறுத்தவரையுமே அதிக அளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு வாரமாக ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க பணியாளர்களுக்கெல்லாம்?
இல்லை சார், இப்போ கிட்டத்தட்ட சாதாரணமாக சார் ஒரு பேருந்துக்கு வந்து ஒரு ஆறு பேர்லேருந்து பன்னெண்டு பேர் தொழிலாளர்கள் வச்சுருக்கோம் ஒரு ஒரு பேருந்துகளுக்கு. இப்போ அவங்க கிட்ட கிட்டத்தட்ட அறநூறு பேருந்துகளுக்கு அந்த தொழிலாளர் பாதி, அது மறைமுக தொழிலாளர்கள், அது ஒரு இருபதாயிரம் பேர் மறைமுக தொழிலாளர் இருக்குது. நேரடி தொழிலாளர் ஒரு ஏழாயிரம் பேர் இருந்தாலும் மறைமுக தொழிலாளர் ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களாம் பாதிக்கிறாங்க. ரோடு மேலேருந்து எல்லாமே பாதிக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பயணிகள் நிறைய பாதிக்கிறாங்க. பயணிகள் வந்து நம்ம தமிழகத்துக்கு இல்லைன்னா உடனே அந்த பிரச்சனை அரசுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் வெளிமாநிலங்கிறதுனால பயணிகள் ரொம்ப பாதிக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் வெளிமாநில பயணிகள் இருக்கிறதுனால அதில் நிறைய பாதிச்சு ட்ரெயின் ப்ளஸ் காரு ஓன் அந்த மாதிரி பயணிக்கிறாங்க. அரசு எவ்வளோ பேருந்து விட்டாலும் எக்ஸ்ட்ரா பேருந்து கிடையாது அரசுக்கு. இப்போ நீங்கள் பா அறுநூறு பேருந்து எக்ஸ்ட்ரா நம்மகிட்ட இருக்கா? எஸ்இடிசி பொறுத்தவரை ஆயிரம் பேருந்து நம்மகிட்ட இருக்குது. அறுநூறு பேருந்து அவங்களால சப்போர்ட் பண்ண முடியாது. கர்நாடகாவுக்கு சப்போர்ட் பண்ண அவ்வளோ பேருந்து சப்போர்ட் பண்ண முடியாது. அரசுக்கு வந்து பெரிய இழப்பு தான். பயணிகள் வந்து வெளியே வெளியே தெரியல, பயணிகள் பிரச்சனை வந்து வெளியே தெரியாதனால அரசு பிரச்சனைங்கிற மாதிரி நினைக்குதோங்கிறத டவுட் எங்களுக்கு இருக்குது.
ஸோ இப்போ போக்குவரத்துறை அமைச்சர்கிட்ட சிவசங்கர் கிட்ட ஆலோசனைலாம் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு இந்த ஆலோசனை போயிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு இப்போ?
அமைச்சர் அவங்க வந்து இந்த தீவிர பிரச்சனையை வந்து நாங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் அதிகாரிகள் ஏதோ அரசுக்கு வேறு மாதிரி ரெவன்யூ லாஸ் ரெவன்யூ லாஸ்ன்னு கொண்டு போய் நிறுத்துறாங்களோன்னு எங்களுக்கு டவுட் இருக்குது. இப்போ வந்து அமைச்சர் அவங்க இதை இப்போ என்ன பிரச்சனைங்கிற தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா சபரிமலை சீசன் வருது, இதனால என்ன பாதிப்பு வரும், என்ன பிரச்சனை வரும், அதெல்லாம் தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதிகாரிகளை தடுக்கிறாங்களோன்னு சந்தேகம் எங்களுக்கு எழுது. இதை வந்து அதிகாரி தடுத்தாலும் நம்ம அப்படி பொது போக்குவரத்தை பொறுத்தவரை நம்ம அரசுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம். இருபதாயிரம் பேருந்து நாலாயிரம் பேர் கம்பேரிசன் பார்த்து தான் இதில் இருபது முப்பது கோடி ரூபா லாஸ் வந்தால் அரசு அதை சரி பண்ணி தான் பண்ணணும்.
ஓகே சார், உங்கள் தகவலுக்கு நன்றி சார். குறிப்பாக கடந்த ஒரு வாரங்களுக்கு மேற்கொண்டு தொடர்ந்து இந்த பஸ் மூலமாக ஸ்ட்ரைக் செய்யப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்களும் சரி இந்த பணியாளர்களும் சரி அதிக அளவுக்கு பாதிக்கப்பட்டு வருவதாகவும், மேலும் இதுவரைக்குமே பார்த்தோம் என்றால் பல கோடி ரூபாய் நஷ்டங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், மேலும் தொடர்ந்து எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேல் தொடர்ந்து வரியானது வசூலிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில்தான் இந்த போராட்டமானது கையில் எடுத்துள்ளோம் எனவும், மேலும் தமிழக அரசிற்கு இதுக்கு உறுதுணையாக மேற்கொண்டு இந்த அந்த மாநிலத்தின் முதலமைச்சரோ சரி அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆம்னி பேருந்து பணியாளர்களுக்கு ஒரு நல்ல தீர்வை காண வேண்டும் என இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் மற்றும் சங்கத்தின் துணைத் தலைவர்களும் கருத்தாகவும் இருக்கிறது.
ஆம்னி பேருந்துகள் கடந்த ஒரு வாரமாக இயக்கப்படாததால் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக ஆம்னி பேருந்தின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.